Arasiyam சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் பல விஷயங்கள் தொடர்பாக அலசி ஆராய போன்றோம். அதில் குறிப்பாக இந்த jeneva அமர்வுகள் தொடர்பாக பல விஷயங்கள் வெளியாக கொண்டிருக்கின்றன. அதில் குறிப்பாக பலரும் இது தொடர்பாக கருத்தியலை மேற்கொண்டிருக்கின்றார்கள். jeneva வரையும் செல்ல போன்றேன் என்று பாராளுமன்ற உறுப்பினர் archchuna Ramanathan அவர்கள் தெரிவித்திருந்தார். அது மட்டுமில்லாமல் ஜெனீவாவுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் sritharan அவர்கள் சென்றிருந்தார். அது மட்டுமில்லாமல் இந்த இலங்கையினுடைய தீர்மானத்திற்கு ஆதரவாக இருக்கின்ற இந்த நாடுகள், குறிப்பிட்ட இருபத்தி ரெண்டு நாடுகள், கனடா, பிரித்தானியா, மொண்டினீக்ரோ மற்றும் வ வடக்கு மெசிடோனியா போன்ற நாடுகளுடைய சில திருத்தங்கள் சம்பந்தமாக sumanthiran அவர்கள் தன்னுடைய சில கருத்துக்களை சொல்லியிருந்தார். அதில் மோதல் என்ற பெயரை பயன்படுத்தியிருந்தீர்கள், அதை இனப்பிரச்சனை என்று மீண்டும் மாற்ற வேண்டும் என்கின்ற விடயத்தையும் sumanthiran அவர்கள் தெரிவித்திருந்தார். இப்படியாக இந்த jeneva அமர்வுகள் தமிழர்கள் சார்ந்து என்ன விஷயத்தை பேச போகிறது என்ற விடயத்தில் ஒரு முக்கியமான நகர்வுகள் சம்பந்தமாக பேசி கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் archchuna Ramanathan அவர்கள் தன்னுடைய வலையொலி காணொலியில் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லியிருக்கின்றார். என்ன விடயம் என்று பார்த்தீங்கன்னா, இந்த அரசியல்வாதிகள் எப்படி செயற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலேயே இந்த அரசியல்வாதிகள் வந்து பிரதான அமர்வுகளுக்கு செல்வதில்லை, பக்க அமர்வுகளில் தான் இவர்கள் பங்கு கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த பிரதான அமர்வுகளில் தான் இது தொடர்பான விஷயம், தமிழர்களுடைய அரசியல் தீர்வு மற்றும் உண்மை மற்றும் பொறுப்பு குரல் நல்லிணக்கம் சம்பந்தமான விஷயங்கள் பேசப்பட்டிருந்தது. இதில் பக்க அமர்வுகளில் இவர்கள் கலந்து கொண்டு சில விஷயங்களை முன்னெடுக்கின்றார்கள் என்ற தகவல்களை சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் அண்மையில் கூட வருகின்ற செய்திகளில் கூட sritharan அவர்கள் கலந்து கொண்ட அமர்வு கூட பக்க அமர்வு என்ற கருத்து எல்லாம் வருகின்றது. அது வேறு விஷயம். இருந்தாலும் கூட இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் அவர் அதில் தெளிவுபடுத்தியிருந்தார் என்று பார்த்தீங்கன்னா, ஏன் இன்னமுமே இந்த விஷயங்கள் சரியான முறையில் சென்றடையலை என்றால் பல அணிகளாக இங்கே பிரிந்திருக்கின்றார்கள். குறிப்பாக சிங்களவர்கள் சம்பந்தமாக பேசுகிறது, அதாவது இலங்கை அரசாங்கம் சார்பாக பேசுகிற விடயங்களில் வந்து இங்கே ஒரு அணியில் தான் இருக்கின்றார். ஆனால் இங்கே தமிழர்கள் சார்ந்து பேசுகின்றவர்கள் வந்து பல்வேறுபட்ட அணியில் இருக்கின்றார்கள். இதுதான் பிரதானமாக இரண்டு அமைப்புகள் தான் இந்த பிரதானமான அமர்வுகளில் பேசுகிறதுக்கான அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த பல அணிகளாக பிரிந்திருக்கிறதால தான் சரியான முறையில் ஒரு தகவலை கொண்டு போய் சேர்க்க முடியாமல் இருக்கின்றது. குறிப்பாக சைக்கிள் அணி என்ற ஒரு அணி, அதாவது தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கான ஆதரவு அணியினர் ஒரு பக்கம், தமிழரசு கட்சிக்கு ஆதரவு அணியினர் ஒரு பக்கம் என்று இந்த jeneva தொடர்பான அமர்வில் வந்து சில கருத்தியல்களை முன்வைக்கின்றவர்கள் ஒவ்வொரு அணிகளாக பிரிந்திருக்கிறவரையா தமிழர்கள் சார்ந்து ஒரு ஒருமித்த நிலைப்பாட்டை வெளிக்காட்ட முடியவில்லை என்கிற விமர்சனத்தையும் அவர் முன்வைத்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் உயிருடன் இருக்கின்றார் என்று ஒரு அணியினர், விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் உயிருடன் இல்லை என்ற கருத்தியலை கொண்டிருக்கின்ற ஒரு அணியினர், துவாரகாவுடன் பேசின ஒரு அணியினர், துவாரகா உயிரோடு இருக்கிறார், துவாரகா உயிரோடு இல்லை என்று இப்படி பல அணிகளாக தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் பயணிக்கிறவர்கள் பிரிஞ்சிருக்கிறதால தான் சில விஷயங்களை முன்னுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியல.
என்ற விமர்சன கருத்தியலை யார் சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா archchuna Ramanathan அவர்கள் தன்னுடைய காணொலியில் தெரிவித்திருக்கின்றார். இதால் தான் பல பிரச்சனைகள் இப்போ எழுந்திருக்கின்றன என்ற விஷயத்தையும் அவர் சொல்லிட்டு, உண்மையிலேயே இந்த விடயங்கள் மாறுகின்ற பட்சத்தில் தான் ஏதோ ஒரு வகையில் ஒருமித்த கருத்தியலோடு நாங்கள் பயணித்து ஒருமித்த அழுத்தங்களை கொடுக்கிறதா கொடுத்தா தான் இனி வருங்காலங்களில் ஒரு சரியான நிலைப்பாட்டோடு நாங்கள் பயணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அவர் இன்னொரு காணொலியில் வந்து தன்னுடைய இந்த தனிப்பட்ட ரீதியான சில விஷயங்களை பகிர்ந்திருந்தார். புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற மக்கள் எப்படி இருக்கின்றார்கள், உண்மையிலேயே புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற மக்கள் தங்களுடைய தேசிய நிலைப்பாட்டில் ஒரு சிலர் இருக்கின்றார்கள். ஆனால் சிலர் இதை சில ஒரு சிலர் வந்து இந்த பொழுதுபோக்குக்காக தேசிய நிலைப்பாட்டை வைத்துக்கொண்டு சமூக வலைத்தளங்களில் சண்டையிட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்ற விமர்சனத்தை முன்வைத்திருந்தார். அதே மாதிரி நிலத்தில் இருக்கிறவர்கள், இல்லாத தாய்நாட்டில் வாழ்கின்றவர்கள் வந்து தங்களுடைய அன்றாட வாழ்வாதார தேவையை பூர்த்தி செய்தால் போதுமானது என்ற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கின்றார்கள். அவர்களை குறை சொல்ல முடியாது என்றால் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கை தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்களும் இந்த தேசியம் சம்பந்தமான விடயத்தில் ஆர்வம் உள்ளவர்கள் தான், யுத்த காலத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் தான். ஆனால் இருந்தாலும் கூட இனிவரும் காலங்களில் இந்த விடயங்களை நாங்கள் கொண்டு சென்றால் எங்களுடைய அடுத்த கட்ட தேவைகளை நிவர்த்தி செய்ய முடியாதுன்ற காரணத்துக்காக அவர்கள் இப்படி இருக்கின்றார்கள். இன்னும் ஒரு சிலர் இருக்கின்றார்கள் என்று பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலிருந்து பணம் வந்து வசதியாக வாழ்கின்றார்கள். அவர்கள் தங்களுடைய அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டிய விடயங்களில் தாராளமாக அவர்களுக்கு பணமோ அல்லது வசதியோ தாராளமாக இருக்கும். அவர்கள் இன்னும் பல வீடுகளை கட்ட வேண்டும், வசதியாக வாழ வேண்டும் என்ற நோக்கத்தோடு இருக்கின்றவர்கள். அவர்களும் இந்த தேசிய நிலைப்பாட்டில் கையில் வச்சு கொண்டிருக்கிறார்கள் தான். அவர்களும் சில பொழுதுபோக்குக்காகவோ அல்லது ஏதோ ஒரு வகையில் கட்சி சார்ந்து செயற்படக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். ஆகவே அதனால தான் இந்த பிரச்சனை நிலத்தில் வந்து கொண்டிருக்கு. நிலத்தில் பிரச்சனைகள் வருவதற்கு காரணம் ஒரு கட்சி சார்ந்தோ அல்லது ஒரு அமைப்பு சார்ந்தோ செயற்பட்டு கொண்டிருக்கிறனால தான் இந்த பிரச்சனை இருக்குது. இப்படியாக தேசியம் சார்ந்து பயணிக்கக்கூடியவர்கள் தங்களுடைய ஒவ்வொரு வகையிலையும் வருகின்றார்கள் என்ற பொருள்பட அவர் பேசியிருந்தார். அதே மாதிரியான ஒரு விடயத்தை தான் அவர் இன்னொரு காணொலியும் சொல்லியிருந்தார். இப்படியான ஒரு நிலைப்பாட்டில் தான் jeneva தொடர்பான அமர்வுகளில் பேசுகின்றவர்களும் தங்களுடைய கருத்தியல்களை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதால தான் ஒரு சரியான நிலைப்பாட்டை முன்வைக்க முடியலை என்ற கருத்தை சொல்லியிருந்தார். சரி, இது archchuna Ramanathan அவர்களுடைய கருத்து. இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் மக்களுடைய ஒருமித்த கருத்து நிலைப்பாடு என்னவாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் பயணிக்கின்ற முக்கியமான கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் ஒன்று சேர வேண்டும் என்றுதான் தமிழ் மக்களுடைய கருத்தாக இருக்கின்றது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வந்து ஒரு கடிதம் எழுது, அதற்கு தமிழரசு கட்சி கையொப்பமிட மறுக்குது. அங்கேயே நிறைய முரண்பாடுகள் வருது. அதற்கு பிறகு தமிழரசு கட்சி தனியாக தாங்கள் ஒரு கடிதம் எழுதி கொடுக்க போகிறோம் விஷயத்தை சொல்லியிருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த கர்த்தால் தொடர்பான விஷயத்தில் வந்து முத்தையன்கட்டில் இளைஞர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் கர்த்தால் தொடர்பான விடயத்தில் sumanthiran அவர்கள் தன்னிச்சையாக செயற்பட்டார் என்ற விமர்சனம் முன்வைக்கப்படுது. ஆகவே இங்கே நடக்கிற தமிழ் தேசியம் சார்ந்த நிலைப்பாடுகள்லையோ அல்லது பொது நிகழ்வுகள்லையோ அனைவரும் ஒன்று சேர்ந்து பயணிக்கிறது என்று வந்து முடியாத காரியமாக இருக்கின்றது. அண்மையில் கூட தியாதீபம் திலீபன் அண்ணாவினுடைய நினைவேந்தல் வருகின்ற பொழுது மணி அணியினருக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினருக்கும் இடையில முரண்பாடுகள் வருது. அதே மாதிரி சந்திரசேகரன் அவர்கள் வருகின்ற பொழுது ஒரு முரண்பாடு ஒன்று வருது. சரி, சந்திரசேகரன் அவர்களை உள்ளே விடுறது விடையில்லைன்றது வேறு விஷயம். உண்மையிலேயே ஒரு நினைவேந்தலுக்கு வந்தவரை உள்ளே விட்டுருக்கணும், அதுதான் சரியான முறைமை, அது வேறு விடயம். அப்போ இதுக்குள்ள அவையில் வரமாட்டோம் வேண்டாம், அவர் ஆளுங்கட்சி என்ற வகையில் அவர்கள் அந்த நிலைப்பாட்டுக்குள்ளே வரமாட்டோம், அவர் ஒன்று சேர்கிற நிலைப்பாட்டுக்கு வரமாட்டோம். ஆனால் தமிழ் தேசிய பாதையில் பயணிக்கிறவர்களை ஒன்று சேர்க்கிற ஒரு நிலைப்பாடு தான் மக்களுக்கு தேவையாக இருக்கிறது. அப்படி ஒரு ஒன்று சேர்ந்த அழுத்தங்கள் கொடுக்கின்ற பொழுது தான் அந்த சரியான முறையில் வருமென்ற விடயத்தில் மக்களும் அதை தான் வலியுறுத்துகின்றார்கள். ஆனால் தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் பயணிக்காத கட்சிகளோடு கூட கூட்டு சேர்கின்ற ஒரு நிலைப்பாட்டை வந்து அண்மையில் பலர் செய்ததை காணக்கூடிய மாதிரி இருந்தது. சரி, எது எவ்வாறாக இருந்தாலும் கூட ஜெனீவாவிலும் இந்த முறைகள் கையாளப்படுகின்றபடியாகத்தான் ஒரு சரியான நிலைப்பாட்டை வெளிப்படுத்த வெளிப்படுத்த முடியாமல் இன்றளவு காலமும் இருக்கின்றோம் என்கின்ற விமர்சனம் archchuna Ramanathan அவர்களால் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இதுதான் நிலத்திலேயுமே சில நினைவேந்தல்களையும் சில கடிதங்கள் அனுப்புறதுலையும் ஒரு பொது நிகழ்வுகளில் கூட நிலத்திலேயுமே இந்த விஷயம்தான் முன்னெடுக்கப்படுது. ஆகவே இங்கேயும் அதே அதே பல்லவிதான் பாடப்படுகின்றது என்ற பக்க என்ற விடயத்தை பார்க்கின்ற பொழுது அப்போ இந்த கட்சிகள் என்ன செய்ய போகின்றார்கள், அடுத்த கட்டமாக மக்களுக்காக என்ன செய்ய போகின்றார்கள் என்ற ஒரு முக்கியமான விடயம் இங்கே புரையோடி போய் தான் இருக்கின்றது. ஆகவே இந்த விஷயங்களில் கொஞ்சம் இனி வரும் காலங்களையாவது கட்சிகள் ஒன்று சேருமா, அல்லது ஒவ்வொரு பேரும் புது புது கட்சிகளாக முளைத்து முளைத்து தங்களுடைய கருத்துக்களை சொல்லி கொண்டிருக்க இருக்க மக்களும் அந்த கட்சிகளுக்கு பின்னால் போய் இந்த கட்சிகளுக்கு பின்னால் போய் அல்லது ஏதோ ஒரு வகையில் இனி போதுண்டா சாமி என்ற வகையில் தான் மக்கள் இனி இருக்க போன்றார்களா என்ற ஒரு கேள்வி ஒன்று இந்த தமிழ் தேசிய நிலைப்பாடு என்கின்ற ஒரு கருத்தியல்ல எழுந்திருக்கின்றது. ஆகவே இனி வருங்காலங்களிலாவது இந்த கட்சிகளுடைய நிலைப்பாடு எப்படி இருக்க போகின்றது என்பதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும்.